புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழணங்கே உன் சீரிழமை திறமையந்த செயல் மறந்து வாழ்த்துதுமே என்று என் தமிழன்னையை வாழ்த்தி வணங்கி என் உரையை துவங்குகிறேன். ஒரு மஞ்சள் துண்டிற்கு பின்னால் இருக்கிற, ஒரு கருப்பு கண்ணாடிக்கு பின்னால் இருக்கிற தொலைநோக்கு பார்வையை பற்றி பேச வந்திருக்கிறேன். அவையோர் அவர்களே, தொலைநோக்கு பார்வைக்கு மட்டும் ஒரு வடிவம் இருந்திருந்தால், ஒரு உயரம் இருந்திருந்தால் எனது கலைஞரின் தொலைநோக்கு பார்வை எவரெஸ்ட் சிகரத்தையே மிஞ்சிருக்கும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. பெரியார் மற்றும் அண்ணா கொடுத்து கலைஞர் நட்ட சமூக நீதி விதைதான் இன்று பெரும் விருட்சமாகி விழுதுகள் விட்டு பெரியார் மற்றும் அண்ணா கொடுத்து கலைஞர் நட்ட சமூக நீதி விதைதான் இன்று பெரும் விருட்சமாகி விழுதுகள் விட்டு தமிழக மக்களுக்கு வெற்றி கணைகளை வாரி வழங்கி கொண்டிருக்கிறது என்றால் அது மிகையாகாது. எல்லா பக்கமும் வளர்ந்தால்தான் வளர்ச்சி, ஒரு புறம் மட்டும் வளர்ந்தால் வீக்கம் என்று அண்ணா கூறியதை முழுவதுமாக உள்வாங்கிக் கொண்டு கலைஞர் அவர்கள் ஒட்டுமொத்த தமிழகத்தையும் அனைத்து துறைகளிலும் முன்னேற்ற கனவு கண்டு அதை நிகழ்த்தி காட்டியவர். ஒரு கண்ணில் கட்சி, இன்னொரு கண்ணில் ஆட்சி என்று அவர் கனவு கண்டு அதை கொண்டுதான் அதுதான் தமிழகத்தின் தற்போதைய முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் முத்தான ஆட்சி என்று கூறிக்கொள்கிறேன். தமிழகத்தின் உள்கட்டமைப்பு வளர்ச்சி பற்றி வியக்காமல் யாரும் இல்லை. கழுகு பார்வையிலே கத்திப்பாரா பாலத்தை பார்க்கும் பொழுது அங்கே தெரிவது கலைஞரின் தொலைநோக்கு பார்வை மட்டுமே. கொரோனா காலத்தில் இந்தியாவே பிராணவாயுக்காக இயங்கிக் கொண்டிருக்கும் போது அதற்கு உதவியது கலைஞர் கொடுத்த பிராணவாயு உற்பத்தி கிடங்கு மட்டும்தான். வேறு மாநிலங்களில் சிறுவர் சிறுமியர் குழந்தை தொழிலாளராக இருக்கும் பொழுது இங்கு மட்டும் பட்டாம்பூச்சி போல் பள்ளிக்கு செல்கிறார்களே, இதைவிட பெரிய எடுத்துக்காட்டு என்னவாக இருக்க முடியும்? வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி, விடைபெறுகிறேன்.